குலசையிலே வீற்றிருந்து என்னை நித்தமும் வழிநடத்தி கொண்டிருக்கும் என் தாய் முத்தாரம்மையை வணங்கி, மேடையில் இருக்கிற அத்தனை பெரியவர்களையும் வணங்கி, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தை வந்து நான் நடிச்சது. முன்னாடி எல்லாரும் கேமரா வச்சு எங்களை படம் எடுக்கிறதுனாலதான் நாங்க என்ன சொல்ல வரோம், அடுத்தடுத்து நீங்க சரியா எழுதணும், நிறைய விஷயங்கள் நீங்க எழுதுறதை வச்சுதான் அடுத்தடுத்த நிலைக்கு அக்கா வந்துகிட்டு இருக்கேன். அதுல வந்து நான் உங்க எல்லாருக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதை வந்து ரொம்ப பாசமா சொல்லிக்கிறேன். இந்த படத்துல வந்து என்ன அப்படின்னா, ஒரு தாய் ஒரு குழந்தைய எப்படி தன்னுடைய தாய்ப்பாலை ஊட்டி வளர்க்குறாங்களோ அதே தாய் தன்னுடைய மகன் தடம் மாறினா என்ன செய்வா அப்படின்றது நிறைய இதுல நம்ம பார்த்துருக்கோம். அதுதான் இந்த திரைப்படத்துல ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க. அந்த கதாபாத்திரத்தை எனக்கு கொடுத்த இயக்குனர் தம்பிக்கு ரொம்ப நன்றி. அவர் எங்க ஊருக்காரர் தான்.